பொதுவா Bigg Boss Tamil ரசிகர்கள் 7 சீசன்ல உங்களுக்கு பிடித்த சீசன் என்ன, 1ல இருந்து 7க்குள்ள அப்படின்னா பெரும்பாலான நபர்களோட பதில் வந்து ஒன்று 3ஆ இருக்கும், ரெண்டாவது வந்து 5ஆ இருக்கும். காரணம் என்ன அப்படின்னா அந்த மூணாவது சீசன்ல போட்டியாளர்களோட தரம், ஐக்யூ லெவல், அந்த புரிந்துணர்வே வந்து வேற மாதிரி இருந்திருக்கும். நான் ஏன் இதை சொல்றேன் அப்படின்னா இந்த வாட்டி Bigg Boss 8 தமிழுக்குள்ள போயிருக்கிற போட்டியாளர்களோட பேரை கேட்கக்குள்ள கண்டிப்பா இது சீசன் 3 மிஞ்சிற அளவுக்கு ஓஹோன் இருக்கும் அப்படி என்பதான். என்ன உள்ளுக்குள்ள போயிட்டாங்களா அப்படின்னு கேட்டா ஆமா, நேத்து வந்து பாத்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை மாலையில இருந்து மிட் நைட்டுக்குள்ள விஜய் சேதுபதி அண்ணா அவர்கள் அந்த கிராண்ட் லான்ச்ல சில பேரை வந்து உள்ளுக்குள்ள அனுப்பியிருக்காங்க. இந்த வீடியோல எத்தனை பேர் உள்ளுக்குள்ள போயிருக்காங்க, யார் யார் உள்ளுக்குள்ள போயிருக்காங்க, கொஞ்சம் வீடு பற்றிய தகவல்கள், அந்த விடயத்தை இந்த வீடியோல நம்ம வந்து பார்க்கலாம், சரிங்களா? ஸோ எனக்கு கிடைச்ச தகவல்களின்படி எனக்கு மட்டுமில்லை, கிட்டத்தட்ட ஒரு 40 வருடங்களாக பத்திரிகை உலகத்தில் கொடிகட்டி பறந்து கொண்டிருக்கின்ற பேப்பர் காலத்திலிருந்து சிவாஜி சார், எம்ஜிஆர் சார் காலத்திலிருந்து, அப்போ பேப்பர் தானே அப்போ, இப்போ டிஜிட்டல் மாதிரி அப்போ பேப்பர், அந்த காலத்திலேருந்து நம்பர் 1 இருந்த ஒரு சோர்ஸ் அவங்க வந்து நேற்று ஈவினிங்கே வந்து இந்த தகவலை வெளியிட்டிருந்தாங்க. அவங்களுக்கு கிடைத்த தகவலும் எனக்கு கிடைத்த தகவலும் கிட்டத்தட்ட ஒரு 90% வந்து ஒரே மாதிரி இருந்துச்சு, சரிங்களா? ஸோ ஃபர்ஸ்ட் வந்து எத்தனை பேர் இந்த கிராண்ட் லான்ச்சில் மக்கள் செல்வன் அவர்களால் உள்ளுக்குள்ள அனுப்பப்பட்டிருக்காங்க அப்படின்னா 18 பேர். அந்த 18 பேர்களில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரவீந்தர் சந்திரசேகரன் சார் அவர்கள் உள்ளுக்குள்ள போயிருக்காங்க, சரிங்களா? இதுல சந்தோஷம் என்ன அப்படின்னா கண்டிப்பா பிக் பாஸ் அப்படின்றது பல பேருக்கு ஒரு பாடமா இருக்கும். ரவீந்தர் சார் அவர்களுடைய பேச்சு திறமை எனக்கு தெரிந்து அவரை போல ஒரு சிறந்த பேச்சாளர் பிக் பாஸ் ரிவ்யூவர்ஸில் விமர்சகர் கேட்டகரியில எனக்கு தெரிஞ்சு யாருமே இருக்க முடியாது. அது எல்லாராலும் பேச முடியும், ஆனா எதை எப்பப்ப என்னென்ன டைமிங்ல பேசணும் அப்படின்றது அவரை போல யாராலையும் நான் பார்த்த நபர்கள்ல முடியாது. அதுவும் பிக் பாஸ் அப்படின்னு வந்துட்டா அவர் தான் நம்பர் 1, அவர் தான் கிங் ரிவ்யூல. அதுல சந்தோஷம் என்ன அப்படின்னா பிக் பாஸை விமர்சித்தவர், பிக் பாஸ் விமர்சகர் ரிவ்யூவர் உள்ளுக்குள்ள போயிருப்பது அவரை பார்த்து இந்த துறையில வந்த எங்களுக்கு வந்து கண்டிப்பா மிகப்பெரிய சந்தோஷம். கண்டிப்பா அவருடைய ஆட்டம் தரமா இருக்கும், சிறப்பா இருக்கும். வருத்தம் என்ன அப்படின்னா நான் பிக் பாஸ் ரிவ்யூ எத்தனை சீசன், 4 சீசன் பண்ணி கொண்டிருக்கேன். நான் வந்து ஒரு பிக் பாஸ் ரிவ்யூ இன்னொருத்தரோட ரிவ்யூ பார்க்குறேன்னா ரவீந்தர் சாரோட மட்டும்தான், சரிங்களா? அப்போ அது வந்து எனக்கு மிஸ் ஆகும். மற்றும்படி இந்த வாட்டி ரவீந்தர் சார் அவர்களை பிக் ஸ்க்ரீனில் டிவியில் ரசிக்கலாம், அவருடைய ஆட்டம் வேற மாதிரி இருக்கும். ஒன்று ரவீந்தர் சார் அவர்கள்.
இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரஞ்சித் சார் அவர்கள். ரஞ்சித் சார் அப்படின்னாலே இப்போ சமீப காலமாக எதை தொட்டாலும் இந்த தண்ணியில கண்டம் அப்படின்ற மாதிரி, வார்த்தையில கண்டம் அப்படின்ற மாதிரி இருக்கு. அதனாலதான் பிக் பாஸ் கதவே திறக்கப்பட்டதுன்னு சொல்றார்கள், சரிங்களா? ஸோ பொதுவாக பல லட்சம் பேர் இருக்கிற இந்த வெளியிலேயே அவர் ஒரு விடயத்தை சொல்லிட்டாருன்னா அதை எதிர்க்க ஒரு கூட்டம், ரசிக்க ஒரு கூட்டம், என்ன பேசுறாரு அப்படின்னு கேட்க ஒரு கூட்டம் இருந்துச்சுன்னா பிக் பாஸுக்குள்ள ஒரு 20 பேர் 18 பேர் இருக்கக்குள்ள வெறித்தனமா இருக்கும் ஆட்டம். ஸோ அப்போ ரஞ்சித் சார் அவர்கள் கண்டிப்பாக அவரும் வந்து ஒரு கேம் சேஞ்சர். கேம் சேஞ்சர் அப்படின்றத விட பிக் பாஸ் ஆரம்பத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த சூடு ஏற்றுறதுக்கு ஆட்கள் தேவையில்லை. இப்போ வனிதா மாமா இருக்கட்டும், சுரேஷ் தாத்தாவா இருக்கட்டும், மும்தாஜ் மாமா இருக்கட்டும், வேற லெவல்ல கொண்டு போயிருப்பாங்க. அந்த வரிசையில் ரஞ்சித் சார் அவர்கள் இருப்பாங்க அப்படின்றத தான் நான் எதிர்பார்க்குறேன். மூணாவது வந்து பார்த்தீங்கன்னா ஆர்ணவ் அவர்கள். செல்லம்மாவா கண்ணம்மாவா சத்தியமாக ஒரு டவுட்ன்றீங்க மக்களே. அதில் வந்து கதாநாயகனாக நடிச்சிருப்பார்ல ஹீரோ ஆர்ணவ் அவர்கள், அவரும் வந்து உள்ள போயிருப்பதாக தகவல். அடுத்தது வந்து பாரதி கண்ணம்மாவோட ஹீரோ, அந்த சீரியலோட கதாநாயகன் அருண் பிரசாத் அவர்கள் வந்து போயிருக்காரு. இவரை பற்றி தகவல் என்ன அப்படின்னா, போன சீசன் வந்து இவருக்கு தான் ஃபர்ஸ்ட் அழைப்பு போச்சு. ஆனா இவர் வந்து அர்ச்சனா அவர்களை இவருக்கு பதிலாக அனுப்பி வைத்தார் அப்படின்னு சொல்றாங்க. இந்த வாட்டியும் அவருக்கு அழைப்பு போய்க்கு அதை பயன்படுத்தியிருக்காரு அருண் அவர்கள். அடுத்தது வந்து நம்ம தீபக் அவர்கள். தீபக் அவர்களை பொறுத்த வரைக்கும் பல பேர் கொமனா சொல்ற ஒரு விடயம், இப்ப நம்ம பிக் பாஸ் மீடியால இருக்கிற நபர்கள் தகவல்களை கேட்கக்குள்ள பேசக்குள்ள கண்டிப்பா சில பேரோட பேரை பார்த்தோன்னே நோட் பண்ணி வை மச்சான் அப்படின்னு வாங்கல. ஸோ அப்படித்தான் தீபக் அவர்கள் பல பேரால உன்னிப்பா கவனிக்கப்படுகின்றாரு. ஆரி அவர்களோட இவரை கம்பேர் பண்ற அளவுக்கு இவருடைய பேர் வந்து ஸ்ட்ராங்கா இருக்கு. சின்ன திரையில இவர் ஒரு சூப்பர் ஸ்டார், இவருக்குன்னே ரசிகர்கள் இருக்காங்க. பிக் பாஸை பொறுத்த வரைக்கும் ஃபேமிலி ஆடியன்ஸ் தான் பெரிய ஒரு இம்பேக்ட் கொடுப்பாங்க. ஃபேமிலி ஆடியன்ஸ் மத்தியில் இவர் ஹீரோ தான். அதுவும் பிக் பாஸ்ல இவர் வந்தாருன்னா இவருக்கான ஆட்டமும் சரி இம்பார்ட்டன்ட்டும் சரி வருத்தனமா இருக்கும், பார்ப்போம். அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா இந்த கேட்டகரி தான் மக்களே, எப்போ மாறப்போகுது இந்த வரைவிலக்கணம் அப்படின்னு தெரியல. ரேப்பர் சிங்கர் கேட்டகரி, அதுல வந்து பாத்தீங்கன்னா பால் டப்பா அப்படின்னு அனிஸ் அவருடைய பேர், அவர் உள்ளுக்குள்ள போயிருக்காரு. அசல் கோளாறு நிக்ஷன் வரிசையில இவரும் வந்துடுவாரான்னு தான் பயமா கிடக்கு. ஏன்னா அவங்கெல்லாம் பண்ண சம்பவம் அந்த மாதிரி இருக்கும். சரி பார்ப்போம் இவர் என்ன மாதிரி அப்படின்னு. அடுத்தது வந்து நம்மளுடைய கூகுள் நாத் அவர்கள், கூகுள் அவர்கள். இவரை பார்க்கக்குள்ள இது என்னுடைய கருத்து மட்டுமல்ல, பல பேரோட ஒரு ஓன் ஒப்பீனியன் வந்து என்ன அப்படின்னா, கூகுள் நாத்தை பார்க்கக்குள்ள கவின், பிரதீப் ஆண்டனி இவங்க ரெண்டு பேரும் வந்து அந்த வரிசையில் இவர் இருப்பார் அப்படின்றதான். காரணம் என்ன அப்படின்னா, கவினும் சரி பிரதீப் ஆண்டனியும் சரி அவங்க வந்த சீசனோட கேம் சேஞ்சஸ், அந்த திங்கிங், அவங்களுடைய அந்த மூளை அந்த அளவுக்கு வேலை செய்யும். கூகுள்நாத் அவர்களை பற்றி சொல்லவே வேணாம், அவர் வாங்காத விருதுகள் இல்லை, வேர்ல்ட் ரெக்கார்ட்ல நிறைய பண்ணியிருக்காரு, மல்டி டேலண்டட் பர்சன். ஸோ அப்போ இவ்வளவு பெரிய உலகத்திலேயே எவ்வளவு சாதனைகள் பண்றவர் இந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ள சும்மா புகுந்து விளையாடுவார்ல, இது எப்படி இருக்குன்னா சிங்கத்தையும் வேறு மிருகங்களையும் ஒரு கூண்டுக்குள்ள விட்டுட்டு சரி யாரு வெளியில வாங்க, யாரு வின் பண்றாங்க அப்படின்ற மாதிரி கூகுள் நாத் அப்படின்ற சிங்கத்தோட வேட்டையை நான் பார்க்க ஆவலா இருக்கேன். சரியா? ஸோ கூகுள் நாத் அவர்கள். அடுத்தது வந்து விஜே விஷால் அப்படின்றவர். இவரை பத்தி எனக்கு தெரியாது. இவருடைய ஆட்டத்தை பார்த்ததுக்கு அப்புறம் தான் பார்க்கணும் என்ன மாதிரி அப்படின்னு. விஜே விஷால் அவர்களும் உள்ள வந்து போயிருக்காங்க. அடுத்தது வந்து இதுதான் சர்ப்ரைஸ் என்ட்ரி, அதிசயம், சந்தோஷ் பிரதாப் அவர்கள். இவர் வந்து நடிகர், அப்புறம் ரியாலிட்டி ஷோ குக் வித் கோமாளியும் பண்ணியிருக்காரு. ஸோ இவர் வந்து உள்ளுக்குள்ள போயிருப்பதாக தகவல். கண்டிப்பா இவரும் வந்து வெரி ஸ்ட்ராங் கான்டெஸ்டன்ட் என்னை பொறுத்த வரைக்கும். பார்ப்போம் என்ன மாதிரி அப்படின்னு. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ஃபீமேல் கேட்டகரி ஜாக்லின் அவர்கள். ஜாக்லின் அவர்களை பார்க்கக்குள்ள எனக்கு பிரியங்கா அவர்கள்லாம் ஞாபகம் வர்றாங்க. மெயின் திங் என்ன அப்படின்னா பிக் பாஸை பொறுத்த வரைக்கும் அனுபவம் வந்து முக்கியம், டிவி அனுபவம் வந்து முக்கியம். சரிங்களா? இப்போ பல பேர் கேட்கலாம், ஏன் வந்து இப்போ டிவியில் இருக்கிறவங்களை எடுக்கிறாங்க அப்படின்னா, அவங்க வந்து இப்போ வீட்டில் என்னதான் இருந்தாலும் அப்பா அம்மா அந்த குடும்பத்தை கொண்டு போகிற மாதிரி யாராலையும் கொண்டு போக முடியாது. அவங்களுக்கு தெரியும், அவங்களுக்கு பக்குவம் அனுபவங்கள் இருக்கு. அப்போ இந்த பிக் பாஸ் அன்னைக்குள்ள பல புதுமுகங்கள் வரும், இந்த கேமரா அனுபவம் இல்லாதவர்களை வருவார்கள், இந்த ரியாலிட்டி ஷோ அனுபவம் இல்லாமலே வருவார்கள். அப்படியான நபர்களுக்கு கண்டிப்பா இப்படியான ஒரு சாதித்த நபர்கள் பெரும் தலைகள் இருக்கைக்குள்ள அதுவே ஒரு கான்ஃபிடண்டா இருக்கும். சரிங்களா? ஜாக்லின் அவர்கள் சொந்த காலில் முன்னுக்கு வந்தவங்க. இப்ப பல நாட்களா அவங்க இந்த மீடியாவை விட்டு விலகி இருந்தாங்க, இப்ப திரும்ப வந்திருக்காங்க. சமீபத்தில் படங்களும் நடிச்சிருந்தாங்க. ஸோ welcome back Jacqueline அவர்கள். கண்டிப்பாக இவங்களும் ஒரு ஸ்ட்ராங் கண்டஸ்டன்ட் தான் என்னை பொறுத்த வரைக்கும். ஜாக்லின் அவர்கள் பிரியங்கா அவர்களை போல செல்ஃப் மேட் சூப்பர் ஸ்டார். அடுத்தது வந்து பவித்ரா ஜனனி அவர்கள். ஸோ இவங்களும் வந்து ஒரு தைரியமான ஒரு பெண் தான் நான் கேள்விப்பட்ட வரைக்கும். அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா சஞ்சனா அப்படின்றவங்க. எனக்கு தெரிஞ்சு தமிழ் பிக் பாஸ் மட்டுமில்லை, சவுத்தில் நடந்த பிக் பாஸ்லேயே இவங்க தான் ஜங்கஸ்ட் ஃபீமேல், ஜங்கஸ்ட் கான்டெஸ்டன்ட். ஆணோ பெண்ணோ இவங்க தான் ஜங்கஸ்ட் கான்டெஸ்டன்ட். மகாராஜா படத்தில் விஜய் சேதுபதி அண்ணாவுக்கு மகளா நடிச்சிருப்பாங்க. பார்ப்போம் இவங்க என்ன மாதிரி ஆடுறாங்க அப்படின்னு. அடுத்தது வந்து சுனிதா அவர்கள், multi talented person, dancer, singer, anchor, actress அப்படின்னு வேற லெவலில் பண்ண ஒரு திறமையான ஒரு நபர் சுனிதா அவர்கள். அடுத்தது வந்து அன்ஷிதா அவர்கள். ஸோ பிக் பாஸ் சீசன் 2க்கு அப்புறம் இதுதான் 5 வருடங்களுக்கு அப்புறம் கணவனும் மனைவியும் பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே போகிறது. ஆர்ணவ் அவர்கள் உள்ளுக்குள்ளே போயிருக்காங்க, அன்ஷிதா அவர்களும் போயிருக்காங்க. செல்லம்மாவா கண்ணம்மாவா அந்த சீரியலோட ஹீரோயின். அடுத்தது வந்து தர்ஷா குப்தா அவர்கள். பல தடவை இவங்க வருவாங்க வருவாங்கன்னு ஒவ்வொரு வருஷமும் பேசப்பட்டாலும் அவங்க வராமல் இருந்தாங்க. இந்த வாட்டி உள்ளுக்குள்ளே போயிட்டாங்க அப்படின்றதுதான் தகவல். இவங்களுக்கும் வந்து சினிமாவில் ஒரு ஹீரோயினாக நடிக்கணும் என்பதுதான் பெரிய ஆசை. அது இது வரைக்கும் கிடைக்கல. பிக் பாஸ்க்குள்ளே போயிட்டு வந்து அது கிடைக்கும் அப்படின்னு நம்பியிருக்காங்க. பார்ப்போம் இவங்களோட ஆட்டம் எப்படி இருக்குன்னு. அதுக்கப்புறம் சாலின் சோயா அவர்கள். இவங்களே ஒரு தடவை சொல்லியிருந்தாங்க, பிக் பாஸா நான் போக மாட்டேன், சில பேர் வந்து கன்ஃபார்ம்டு அப்படின்னு சொல்லிக்கல, இவங்களை வேற யாரோ பார்த்துட்டு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. கடைசியில் இவங்களை உள்ளுக்கு போயிட்டாங்க. இவங்களுக்குன்னு ரசிகர்கள் இருக்கு, இவங்களோட அவங்களுக்குன்னே நிறைய ரசிகர்கள் இருக்கு. ஸோ கண்டிப்பாக டிஆர்பி அள்ளும். அடுத்தது வந்து சௌந்தர்யா நஞ்சுதன் அவர்கள். எனக்கு என்னன்னு தெரியலை, அவங்கள பற்றி தெரியலை. இவங்களுடைய ஆட்டத்தை பார்த்துட்டு பார்ப்போம். ஆனால் இவங்களுடைய ஒரு இன்டர்வியூ ஒன்று பார்த்தேன், அதில் மாயாவுக்கு சப்போர்ட் பண்ணி பேசுகிற மாதிரி இருந்துச்சு. மாயாவோட ஆட்டம் பிடிக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஓகே, அடுத்தது வந்து ஐஸ்வர்யா அம்மா அவர்கள், நம்ம லக்ஷ்மி அம்மாவோட மகள். ஸோ இவங்களும் உள்ளுக்குள்ளே போயிருக்காங்க அப்படி என்பதான். கண்டிப்பாக இவங்களுக்குன்னே ஒரு ஃபேன்ஸ் இருப்பாங்க ஐஸ்வர்யா அம்மா அவர்களுக்கு. அவங்களோட அனுபவமே பல பாடமாக அமையும். ஸோ இது வந்து பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே போயிருக்க 18 பேர் தொடர்பான எனக்கு கிடைச்ச விவரம். எனக்கு மட்டுமில்லை, பெரிய ஒரு சோர்ஸை அவங்களே சொல்லியிருக்காங்க. சரிங்களா? சில வேளைகளில் 2-3 பேர்கள் மாறி வந்திருக்கலாம். அப்படி வந்தாலும் சந்தோஷம்தான். ஸோ நம்ம ஒருக்கா நைட்டு வந்து இதை சேஞ்ச் பண்ணுற சேஞ்சஸ் இருக்கா அப்படின்றத பார்ப்போம். சரிங்களா? வீட்டை பொறுத்த வரைக்கும் பல மாற்றங்கள் நடந்திருக்கு, பல ரூல்ஸ் எல்லாம் மாறி இருக்குது. இப்போ 2 வீடெல்லாம் இல்லை, இப்போ பெட்டில் படுக்கணும், விரும்பினதை சாப்பிடணும் அப்படின்னா கூட அந்த டாஸ்க்கு பெரியது ஒரு இம்பார்ட்டன்ட் ரோல் வந்து ப்ளே பண்ணுவோம் அப்படி என்பதான் கிடைக்கப்பெறுகின்ற தகவல். சரிங்களா? நீங்கள் உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நன்றி.